கூந்தல் பழைய நீளம் இருக்குதா? இப்போ பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா? பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா? இப்போ பொம்பளைங்க எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா? கழுத தேஞ்சு கட்டெரும்பாச்சு நாட்டிலே, பெண்கள் காரியத்தை ஆம்பளை பாக்குறான் வீட்டிலே.
எல்லாரோட என்னையும் சேர்க்க கூடாது, வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது. எல்லாரோட என்னையும் சேர்க்க கூடாது, வேலை எது கொடுத்தாலும் செய்வேன் தப்பாது. சொல்லுங்க.
களை எடுக்கணும், விளைய வைக்கணும், கதிரு முத்தின வயல் அறுக்கணும், கட்டும் சுமக்கணும், களமும் சேர்க்கணும், காத்த பார்த்து தூத்தி விடணும். கால நேரம் கடந்திடாம நாலா வேலையும் நாமே பார்க்கணும்.